TVK டா அப்படின்லாம் சவுண்டா பேசுறாரு, அவங்க பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் விஜயினுடைய வீரத்தை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் கொஞ்சம் காலசக்கரத்தை பின்னோக்கி கொண்டு போய் பின்னாடி இருக்கிற சதுரங்களில் இருக்கிற தடுப்புகளை எல்லாம் தாண்டி அதில் தூக்கி வச்சுட்டு முன்னாடி இருக்கிற சதுரங்களை நோக்கி வந்து ரசிகர்கள் படையெடுக்கிறாங்க. அப்போ இந்த தடுப்பு என்பது வந்து இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், விஜய் வீட்டில் போட்டிருக்கிற மாதிரி அவ்வளோ உயரத்தில் வந்து போடணும். விஜய் வந்து அந்த ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த மாவட்டங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாரு. என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கு வந்து சைலண்டாக இருக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. மக்கள் எதுக்கு கைதட்டினாங்கன்னா, அவ்வளோ ஒரு பொட்டல் காட்டுக்கு இவ்வளவு திரளான பெண்கள் வந்திருக்கிறாங்கன்றதை எதை காட்டுகிறது? பேர் கூட சொல்லாமல் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவங்கள வந்து புறக்கணிச்சிட்டாரு. இதுக்காக எடப்பாடி வந்து ஒரு ரூமை வந்து கதவெல்லாம் வந்து பூட்டிக்கிட்டு ஜன்னெல்லாம் அடைச்சிக்கிட்டு ஒரு 24 மணி நேரம் அழுதா கூட அவருடைய சோகம் வந்து தீராது. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பாலை வந்து எடப்பாடிக்கும் அவர் நான் நயினார் நாகேந்திரன் முன்னாடியே வந்து தள்ளிட்டாரு. இப்போ அவங்க பதில் சொல்லணும். விஜய் வந்து மேடையில் என்ன சொல்றாரு, நீங்க ரெண்டு பேருமே என் கூட போட்டியில் இல்லை, நான் தான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், திமுகவோட நான் தான் போட்டி போடுறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அவரும் போட்டி போடுறது வந்து அதிமுகவும் நாம் தமிழர் கூட தான் போட்டி போடுறாரே தவிர திமுக கூட அவர் போட்டி போடலை. ஏன் திமுக கூட போட்டி போடலைன்னா,
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஈரோட்டில் விஜய் வருகிறார் வருகிறார்னு ரொம்ப நாளா பேசி பேசி ஒரு வழியா வந்துட்டார். நிறைய பேசியிருக்கிறார். தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுகன்னு அவரே முழக்கெல்லாம் போடுறாரு. எப்படி அவருடைய உரை எப்படி இருந்தது?
அதாவது பாண்டிச்சேரி வந்து ரொம்ப சொதப்பலானது பிறகு விஜய் வந்து கோவாவில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, என்ன பேசணும் எப்படின்னு.
சரி,
மற்றபடி செங்கோட்டையன் வந்து ஏற்கனவே வந்து அதிமுகவில் வந்து கூட்டங்களை நடத்தி ஒரு அனுபவம் இருக்கிறதுனால அவர் வந்து போலீஸ் சொன்ன அந்த நிபந்தனைகள்லாம் பணிவோடு ஏற்றுக்கொண்டு, 84 நிபந்தனைன்னு நினைக்கிறேன், அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. இது வந்து பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சேரு கிடையாது. ஒரு சதுர சதுரமாக பிரித்து ஒரு சதுரத்தில் வந்து 500 பேர் நிற்கலாம். அப்படி வந்து பல சதுரங்கள் தயாரித்து அப்படி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து பாலிமராக இருக்கட்டும், புதிய தலைமுறையாக இருக்கட்டும், அங்கே காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் இங்கேருந்து கிளம்பிட்டாரு, தனி ஃப்ளைட்டில் ஏறிட்டார், வந்து இறங்கிட்டாரு, கோவை விமான நிலையத்திலேருந்து வராரு, அவரை பின்தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் வராங்க, இதெல்லாம் அவங்க காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே கூட்டத்தை, ஆமாம், இங்கே கூட்டம் நடக்கிற இடத்த பார்த்தா பின்னாடி இருக்கிற சதுரங்களில் இருக்கிற தடுப்புகளை எல்லாம் தாண்டி அதில் தூக்கி வச்சுட்டு முன்னாடி இருக்கிற சதுரங்களை நோக்கி வந்து ரசிகர்கள் படையெடுக்கிறாங்க.
நேற்று நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த காட்சிகளும் வந்து வெளியானது. அப்போ இந்த தடுப்பு என்பது வந்து இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், விஜய் வீட்டில் போட்டிருக்கிற மாதிரி அவ்வளோ உயரத்தில் வந்து போடணும். அவ்வளோ உயரத்தில் போட்டால் ஸ்டேஜ் வந்து தெரியாது. அப்போ சின்ன சின்ன விண்டோ மாதிரி அதில் வந்து கட் பண்ணி அப்படி தான் வந்து வச்சு இவங்களை கட்டுப்படுத்த முடியுமே தவிர இதுக்கு மேலே இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. விஜயுமே பேசும்போது வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ரசிகர் என்ன செய்கிறாரு, அந்த ஸ்பீக்கர் கட்டினா அந்த உயரமான ஸ்டாண்டில் வந்து ஏறி மேலே ஏறி ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாரு. விஜய் வந்து வழக்கமாக புஸ்ஸி ஆனந்த் தான் கத்துவார், ஏ இறங்குப்பா இறங்குப்பா இறங்குப்பான்னு. அதை இன்னைக்கு விஜயே வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அவர் பேச்சில் வந்து கத்துற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. அவர் முதல்ல இறங்கலை. சரி நீ இறங்குனா நான் உனக்கு ஃப்ளையிங் கிஸ் தாரேன் அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு வழியாக அவர் வந்து இறங்குனாரு.
இல்ல, அதுலயும் கூட பாத்தீங்கன்னா கரண்ட் கம்பம் இல்லாத இடமா பார்த்து, மரங்கள் இல்லாத இடமா பார்த்து தான் கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ஆமாம், ஏறிட்டாரு.
அங்கேயும் ஒரு கம்பி இருந்திருக்குது, ஏறிட்டாங்க.
அப்போ ஏறுவதற்கு இடம் இருந்தால் ரசிகர்கள் எதா இருந்தாலும் ஏறிடுவாங்க அப்படின்றது மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த கூட்டம் வந்து இந்த கூட்டத்தினுடைய ஒரு உளவியல் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், விஜய் வந்து அந்த ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த மாவட்டங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாரு. என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கு வந்து சைலண்டாக இருக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. எதுக்கு சத்தம் போடுறாங்கன்னா பஞ்சு டைலாக். அந்த பஞ்சு டைலாக் வந்து சினிமாவில் வந்து ஒரு வில்லனை நோக்கி ஹீரோ வந்து பேசுவார் இல்லையா, அது போன்ற டயலாக்குக்கு மட்டும்தான் வந்து மக்கள் கைதட்டுறாங்களே தவிர, அதுக்கு தான் ட்ரைனிங், அதுதான் அவங்களுக்கு பிடிச்ச அரசியல்.
அதுக்கு தான் ட்ரைனிங் ஆயிருக்காங்க.
அதில் தான் ஷார்ட்ஸு ரீல்ஸ் வந்து வெட்டி வந்து நீங்கள் போடலாம். வழக்கமாக விஜய் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுவார். ஆனால் இதற்கு முன்னாடி வந்த விமர்சனங்களை எல்லாம் அவர் கணக்கில் கொண்டு என்ன சொன்னார், நான் வந்து 10 நிமிஷம் பேசுகிறேன் 5 நிமிஷம் பேசுகிறேன்னா என்ன விமர்சனம் பண்ணுறீங்க, நான் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுவேன், அது என்னோட விஷயம், நான் என்ன பேசுகிறேன்றதை பாருங்க அப்படின்லாம் சொன்னார்.
இல்ல, அதுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாங்கல்ல. இப்ப காஞ்சிபுரத்துல பேசுனது, பாண்டிச்சேரியில பேசுனதுக்கெல்லாம் பதில் வந்துருச்சுல்ல.
இல்லை, பதில் வந்துருச்சு. ஆனால் அது சொல்லிட்டு இன்னைக்கு அரை மணி நேரம் பேசியிருக்காரு. இன்னைக்கு தான் வரலாற்றிலே முதல் முறையாக விஜய் வந்து அதிக நேரம் வந்து பேசினது. அந்த பேசுனதில் மக்கள் எதுக்கு கைதட்டினாங்கன்னா, நீ அடிக்கிறது காசு, நான் வச்சிருக்கிறது மாசு, டிஎம்கே ஒரு தீய சக்தி, டிவிகே ஒரு தூய சக்தி, இந்த மாதிரி பஞ்சு டைலாக்குக்கு தான் மக்கள் வந்து கைதட்டுறாங்க. மற்றபடி இந்த மொத்த கூட்டமும் வழக்கமாக அவங்களுடைய அந்த பேட்டர்னில் தான் வந்து நடந்திருக்கு. அதுலேருந்து எந்த விதத்தில் இது வந்து மாறுபடலை. செங்கோட்டையனை போன்ற வந்து ஒரு காலங்காலமாக வந்து ஒரு அடிமையாக இருந்த ஒரு நபர் வந்து இன்னைக்கு டிவிக்கு கிடைச்சிருக்கிறதுனால அவர் வந்து அந்த அடிமைத்தனத்தை கொஞ்சமும் வந்து அவர் வேஸ்ட் பண்ணாமல் இந்த ஏற்பாடுகள்லாம் கவனித்து கொண்டு ஒரு கூடுதலாக என்ன கேட்டிருக்கிறாருன்னா, கூட்டம் முடிஞ்சோடனே சார் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துருங்க, கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம்தான் அப்படின்னு கேட்டிருக்காரு. விஜய் என்ன சொல்லியிருக்காரு, அங்கே வந்தால் கூட்டம் கூடிரும், நான் பின்னாடி பிரச்சாரத்துக்கு வருவேன், அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் செங்கோட்டையனுக்கு வருத்தமாக இருக்கலாம். அப்புறம் செங்கோட்டையன் வந்து செங்கோல் கொடுக்குறாரு, வெளியில் கொடுக்குறாரு. ஆனால் செங்கோட்டையன் சட்ட பாக்கெட்டில் இருக்கிறது என்னமோ ஜெயலலிதா படம் தான். கொளுத்தி அந்த தவெக கொடியை வந்து இதில் சட்டையில் இன்னொரு இடத்துல சின்னதாக மாட்டிருக்காரு, ஜெயலலிதா படமும் வச்சிருக்கிறாரு. அப்போ இன்னமும் அவர் வந்து ஜெயலலிதாவினுடைய ரசிகராக தான் அவர் வந்து இருக்கிறாரு அப்படின்றது வந்து தெரியுது.
கட்சிக்குள்ளே ஒரு ஜெயலலிதா பேரவை.
ஆமாம் இருக்குது. மற்றபடி இந்த கூட்டம் பேசின ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைராகிப்படி வந்து பேசுகிறாங்க. முதல்ல வந்து அந்த உள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் அதில் ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. அடுத்து சிடிஆர் நிர்மல்குமார், அதுக்கு பிறகு அருண்ராஜ், அதுக்கு பிறகு வந்து ஆதவர்ஜுனா, அதுக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த். முதல்ல வந்து செங்கோட்டையன், அந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு பிறகு செங்கோட்டையன், கடைசியாக வந்து புஸ்ஸி ஆனந்த், அதுக்கு பிறகு விஜய். இதுக்கெல்லாம் ஆங்கரிங் பண்ணுறது நம்ம இதில் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தலைமறைவாகி போனாரே தேடப்படாத குற்றவாளி, அவர் தான் வந்து இதுக்கு ஆங்கரிங் வேலையை வந்து பண்ணுறாரு. இதுதான் இந்த கூட்டத்தினுடைய இன்றைய சுருக்கமான பார்வைன்னு சொன்னால் எப்படி சொல்லலாம்.
ஆனா அவர் கதையெல்லாம் ஒண்ணு சொன்னார் இல்லையா, காளிங்கராயன் அணை கட்டினாரு, அவர்லாம் செஞ்சாரு, நீங்க செய்யாமலே வந்து நீங்க வந்து திராவிட மாடல், திராவிடம்னு சொல்லவேணான்றாரு, மாடல்னு வந்து பந்தா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவங்க செஞ்சிருக்கிறாங்க, நீங்க எதுவுமே செய்யலன்றாரு.
நீங்கள் இதுக்கே நீங்கள் காஞ்சிபுரத்தில் பேசுனதுக்கும் புதுச்சேரியில் பேசுனதுக்குமே சமூக வலைத்தளங்களில் பலரும் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் வந்து நாங்கள் வந்தால் வீடு கட்டி தருவோம் அப்படின்னு விஜய் பேசினார் காஞ்சிபுரத்தில். அதற்கு வந்து இங்கே வந்து எப்படி எவ்வளவு பசுமை இல்லங்கள் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றதெல்லாம் விலாவாரியான கணக்குகள்லாம் சொல்லப்பட்டிருக்குது.
குடிசை மாற்று வாரியம், குடிசை மாற்று வாரியம் அது வந்து நிறைய
குடிசை மாற்று வாரியமே வந்து கலைஞர் பீரியடில் தான் முதல் முதல்ல வந்து ஆரம்பிக்கப்படுகிறது இந்தியாவிலேயே.
இந்தியாவிலே.
குடிசையில் இருக்கிற மக்களை வந்து இந்த மாதிரி அடுக்குமாடி கட்டிடங்களில் வந்து அவங்களை கட்டி கொடுத்து அவங்களை மாற்ற வேண்டும், அவங்களுக்கு வந்து ஒரு காங்கிரீட் பில்டிங்கில் வீடு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் வந்து செய்யப்பட்டது. இந்த டேட்டாவெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஓரளவு அதிமுக ஆட்சி காலத்துலையும் இது வந்து நடந்திருக்குது.
ஆனா வீட்டுக்கு ஒருத்தர் வந்து டிகிரி.
டிகிரி படிக்க வைக்கிறதுனா அது இப்போவே இருக்குது. இப்போவே ஒருத்தர் வந்து வீட்டுக்கு ஒருத்தர் டிகிரி படிக்கிறதுன்றது இப்போவே இருக்குன்னு அதற்கான புள்ளி விவரங்களும் வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து விஜய்கிட்ட வந்து பதில் இல்லை. எப்படி சொல்லி சமாளிக்கிறார் அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள்லாம் யாருமே வாடகை வீட்டில் இல்லையா? வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, ஆனால் சொந்த ஊர்லேயோ சொந்த கிராமத்துலேயோ ஏதோ ஒரு வீடு வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். பிழைக்க வந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து வீடு இல்லைன்றதுனால வந்து வாடகை வீடு வந்து இருக்கிறாங்க. இப்போ வாடகைக்கு வீடு வந்து வாடகை வீடு இருக்கிறது வந்து பிரச்சனை இல்லை, உன்னுடைய கோரிக்கை என்ன, நீ சொல்ல வர்ற பாயிண்ட் என்ன? வாடகை வீடுன்ற கான்செப்டே ஒழிச்சிட்டு எல்லாருக்கும் நான் சொந்த வீடு கட்டி தருவேன் அப்படி சொல்லணும். இங்கே யாருக்குமே ஒரு வீடற்ற நிலை வந்து இல்லைன்ற ஒரு நிலைமையை வந்து நாங்கள் வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லணும். அதையெல்லாம் சொல்லாமல் இப்படி தான் அவருக்கு வந்து அது பதில் சொல்றாரு.
இந்தியாவிலே வறுமை ஒழிந்த மாநிலம்னு கேரளா அறிவிச்சிருச்சு. ஆனா தமிழ்நாடு வந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கத்துல இருக்குது.
ஆமாம்,
1% கீழே தான் வறுமை இருக்குது.
நெருக்கத்தில் இருக்கு. ரெண்டாவது வந்து நான் அப்புறம் வீட்டுக்கு ஒரு பைக்கு கொடுப்பேன், ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுப்பேன்.
அந்த ரேஷியோவும் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நம்பர் 1.
ஆமாம், அதுக்கு விஜய் பதில் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு சமூக வலைத்தளங்களில் பதில் சொல்லியிருக்காங்க. விஜய் என்ன சொல்றாருன்னா, நான் ஒட்டுமொத்தமாக ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைந்தால் அந்த வீட்டில் அவங்களுடைய பொருளாதாரம் வளரும், வேலை கிடைக்கும், படிக்க வைக்க முடியும், இதைத்தான் சொன்னேனே தவிர குறிப்பாக ஒன்றும் சொல்லலைன்னு பின்வாங்கிட்டாரு. அப்போ இவர் காஞ்சிபுரத்தில் பேசினது எல்லாமே வந்து உதாரு அப்படின்றது இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு.
சரி,
அந்த கோரிக்கைகள்லாம் வாபஸ் வாங்கிட்டாரு.
ஆனா இப்பவும் 41,000 தொழிற்சாலைகள் இருந்து இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு தானே.
ஆமாம், மாநிலம் இருக்கிறாங்க. இப்போ பெண்கள் அதிகம் வேலைக்கு போகிற மாநிலமாக இருக்குது.
கல்வி படிப்புக்கு.
ஜிடிபி வந்து மற்ற மாநிலங்களை விட அதிகமாக இருக்குது, பொருளாதார வளர்ச்சி அதிகம் இருக்குதுன்னு ஒன்றிய அரசினுடைய புள்ளி வரமே வந்து சொல்லுகிறது. அதனால் விஜய் வந்து ஒரு நேர்மறையான அரசியல் பேசுறதாக அவர் பேசிய எல்லா விஷயங்களுக்கும் இங்கே பதில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பதிலுக்கு இன்னைக்கு அவர் வந்து அவரால் பதில் குறிப்பான பதில் எதுவும் சொல்ல முடியவில்லை. ரொம்ப பொதுவாக தான் வந்து சொல்றாரு.
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா இல்லையான்னு மக்கள்கிட்ட கேட்கிறாரு.
கேட்குறாரு. அவ்வளோ பெண்கள் வந்திருக்கிறாங்க, அதுவே ஒரு சாட்சி இல்லையா? அவ்வளோ ஒரு பொட்டல் காட்டுக்கு இவ்வளவு திரளான பெண்கள் வந்திருக்கிறாங்கன்றதை எதை காட்டுகிறது? இங்கே வந்து பெண்கள் சுதந்திரமாக பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதனால தான் தவெக விஜயை பார்க்கறதுக்கு இவ்வளோ பெண்கள் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகும் வந்திருக்காங்க அப்படின்றது அதை வந்து நிரூபிக்குது. அதனால் வந்து விஜய் வந்து ஒரு தான் வந்து எதற்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், தங்கள் கட்சியினுடைய கொள்கை என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், எப்படி செய்ய போகிறோம், அது மாதிரி அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்றதுனால திமுகவை வந்து ஒரு அர்த்தமே இல்லாமல் திட்டுறது இருக்கு இல்லையா,
இல்ல, இப்ப எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை தீய சக்தின்னு சொல்லும் போது கூட நான் கூட என்ன இவ்வளோ ஹார்ஸா பேசலாமான்னு நினைச்சேன். ஆனா இப்ப சொல்றேன், திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தின்றாரு. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆரவாரம் வருது இல்ல?
ஆர்வம் இருக்கு. இதை வந்து ஒரு கால் சோ உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சோ வந்து அப்படியே பூரிச்சு போயிருப்பார். என்னைக்கு வந்து 70களில் வந்து திமுக ஆட்சி கலைஞர் தலைமையில் வந்து வந்ததோ அன்னைக்கே இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், பார்ப்பன மேல்சாதியினர், பார்ப்பன ஊடகங்கள் திமுகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை வந்து கட்டியமைக்கிறாங்க. திமுக இங்கே வந்து விட்டதுனால வந்து ரவுடிகள் ஆட்சி தான் நடக்குது, கட்ட பஞ்சாயத்து வந்து பண்ணுறாங்க, லஞ்சம் ஊழல் பண்ணுறாங்க, திறமையோ தகுதியோ இல்லாதவங்கெல்லாம் வந்து ஜட்ஜ் ஆயிடுறாங்க, மருத்துவர் ஆயிடுறாங்க, வழக்கறிஞர் ஆயிடுறாங்க, அரசு அதிகாரிகள் ஆயிடுறாங்க. இப்படி வந்து ஒரு பிரச்சாரத்தை கட்டியமைக்கிறாங்க. அடுத்தது திமுக பெண்கள்
இல்ல, அவங்க சொல்றது என்னன்னா, பார்ப்பனர் அல்லாத சமூகத்திலிருந்து எல்லாருமே உள்ள வர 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 இதோடைய தரம் குறையுது, அரசு ஊழியர்களுடைய தரம் குறையுது, ஆசிரியர்களுடைய தரம் குறையுது, ஊடகத்தில் உள்ளவங்களுடைய தரம் குறையுது, அப்படியே ஒரு விமர்சனம் வருது இல்ல?
அப்ப அந்த அப்படி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க.
உண்மையிலேயே அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட அந்த சமூகங்களிலிருந்து மக்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாடு இந்த வளர்ச்சியை வந்து சாதிச்சிருக்குது. நீங்கள் அன்னைக்கு வந்து நீங்கள் ஆனந்த விகடன், தினமணி, இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமலர் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து எல்லாம் வந்து அவாள் பற்றிய செய்திகளும் அவாள் மொழியும் தான் அதில் வந்து இருக்கும்.
நகைச்சுவையை கூட இப்பதான்
ஆனந்த விகடன் நகைச்சுவையே அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு ஆனந்த விகடனில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றியெல்லாம் வருதுன்னு சொன்னால் அங்கே வந்து அந்த சமூகங்களை சேர்ந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இப்போதான் வேலைக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனந்த விகடனே அவாள் மொழியிலிருந்து இன்னைக்கு மற்ற மக்கள் தமிழக மக்கள் பேசுகின்ற மொழிக்கு மாறி இருக்கிறதே அந்த மாற்றத்துக்கு வந்து காரணம். அப்போ சோவை போன்றவர்கள்லாம் வந்து அந்த திமுக எதிர்ப்பு மனநிலையை வந்து ஒரு மூட நம்பிக்கை போல மக்கள் மத்தியில் வந்து வளர்க்குறாங்க. அதை வந்து பரந்துபட்ட மக்கள்கிட்ட வந்து கொண்டு போனதை தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பண்ணாங்க. அது மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்துருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சி காலத்தில் வந்து மழை பெய்யாது, திமுக ஆட்சி காலத்தில் வந்து பணப்புழக்கம் இருக்காது, அம்மா ஆண்டாலும் சரி எம்ஜிஆர் ஆண்டாலும் சரி மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், எல்லார் கையிலையும் வந்து பணம் புழங்கும், இப்படிப்பட்ட பேச்சுக்கள்லாம் வந்து இருந்தது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் விஜய் வந்து அதை வந்து கையாண்டிருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு வந்து பிஜேபி இந்துத்துவாவை நேசிக்கக்கூடிய அவர்களாக இருக்கட்டும், குருமூர்த்தி போன்றவர்களாக இருக்கட்டும், பிஜேபியிலேயே இருக்கக்கூடிய அதிதீவிர இந்துத்துவாதிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய மனங்களை எல்லாம் இன்னைக்கு விஜய் வந்து வென்று விட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் திமுகவை தீய சக்தின்னு சொல்றது வந்து அந்த பார்ப்பனிய மேட்டுமைத்தனத்தின் வெளிப்பாடு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சூத்திர பஞ்சமசாதி மக்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன திமிரு இருக்கு இல்லையா, அந்த திமிரு தான் வந்து இந்த தீய சக்தி அப்படின்னு வந்து பேசும். ஜெயலலிதா வந்து சட்டசபையில தன்னை பாப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டு தீய சக்தின்னு திமுகவை திட்டுவது அப்படின்றது அந்த திமிரில் இருந்து தான். இப்ப விஜய் வந்து இதுல வந்து எப்படி போங்காட்டம் ஆடுறாருன்னு பாருங்க. திமுக வந்து குடும்ப ஆட்சியா அங்க வந்து கொள்ளை நடக்குது, ஊழல் இதெல்லாம் வந்து சொல்றாரு. ஆனால் இந்தியாவிலேயே ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு சிறை செல்ல வேண்டியிருந்த ஒரே முதலமைச்சர் வந்து ஜெயலலிதா தான்.
சிறைக்கும் 3 தடவை போயிட்டு வந்துட்டாங்க.
போயிட்டு வந்துட்டாங்க. அவங்க இறந்து போனதுனால வந்து உடன்பிறவா சகோதரி சசிகலா மட்டும் ஜெயிலுக்கு போனாங்களே தவிர இவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க இறந்து போனதுனால. இப்படி ஜெயலலிதா 91ல இருந்து 96ல மொத்த தமிழகத்தையுமே வந்து மொட்டையடித்தார்கள், கொள்ளையடித்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஊழல் ராணியை பற்றி எதுவும் பேசாம அவங்க வந்து பயங்கரமா நல்லவங்க போலவும் அவங்க ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தது போலவும் விஜய் வந்து வக்காலத்து வாங்குறாரு.
இல்ல, ஆனா ஒண்ணு சொல்றாரு இல்லையா, இப்ப நான் ஏன் ஏடிஎம்கே விமர்சிக்கலன்னு எல்லாரும் கேக்குறாங்க. களத்திலே இல்லாதவங்களை பத்தி நான் பேச மாட்டேன். சீமானை பத்தி சொல்றாரு, களத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஆளுகளை நான் விமர்சிக்க, நீங்களே கேட்டாலும் நான் விமர்சிக்க மாட்டேன்ப்பா, அதுக்காகலாம் விமர்சிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
ஆமா, அதுல வந்து ஒரு அதிமுக நாம் தமிழர் பேரு கூட சொல்லல.
பேர் கூட சொல்லாமல் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவங்கள வந்து புறக்கணிச்சிட்டாரு. இதுக்காக எடப்பாடி வந்து ஒரு ரூமை வந்து கதவெல்லாம் வந்து பூட்டிக்கிட்டு ஜன்னல்லாம் அடைச்சிக்கிட்டு ஒரு 24 மணி நேரம் அழுதா கூட அவருடைய சோகம் வந்து தீராது. ஏன் அப்படின்னு சொன்னால் எடப்பாடி வந்து ஒரு கூட்டத்தில் வந்து அவரே ஒரு அவருடைய ஆட்களே வந்து செட்டப் பண்ணி தவெக கொடியை வந்து வீசுறாங்க. அந்த தவெக கொடியை பார்த்த உடனே எடப்பாடி பூரிச்சு போய் இங்கே பாருங்க கொடி பறக்குது, கூட்டணிக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது, இந்த ஆரவாரம் வந்து ஸ்டாலின் செவிகளுக்கு கேட்கட்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு ஈரோட்டில் வந்து விஜய் பேசி அங்கே விஜய் ரசிகர்கள் செய்த ஆரவாரம் பக்கத்தில் இருக்கிற எடப்பாடியில் இருக்கிற சேலத்தின் இருக்கிற எடப்பாடியினுடைய செவிகளுக்குள்ள நுழைஞ்சு அவருடைய அந்த ஆட்சி கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவையே குலைச்சி போட்டுருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இல்லப்பா, அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக வீழ்த்துகின்ற வல்லமை எனக்கு தான் இருக்குது, எங்களுக்கு தான் இருக்குது, வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து அதிமுக பாதிச்சிருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆண்டுகிட்டு இருக்குது, திமுக கூட்டணி வலுவா இருக்குது. ஒன்றிய அரசு செய்யக்கூடிய ஒடுக்குமுறைகளை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற முக்கியமான கட்சியாகவும் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் வந்து இருக்குது. அப்போ இவங்களை வந்து யார் அதிகமாக வில்லனாக வந்து சித்தரிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து போட்டியில் நுழைய முடியும். இப்போ சீமான் வந்து ரொம்ப நாளாக ரொம்ப வருடங்களாக அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பிரச்சாரம் ஆரம்பித்து அவரும் அதை தான் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. எடப்பாடியோட கூட்டணி வச்சிருக்கிற பிஜேபி அதை தான் செய்யுது. விஜய் வந்து இவங்களையெல்லாம் விட நான் அதிகமாக திமுகவை திட்டுறேன், அதிகமாக திமுக விமர்சிக்கிறேன்னு வந்து காட்டிக் கொள்ளுகிறார். அப்போ இவங்களுக்குள்ள என்ன போட்டி அப்படின்னு சொன்னா திமுகவை யார் அதிகம் திட்டுவது அப்படின்ற போட்டி இவங்களுக்குள்ள வந்து வந்துருச்சு. அந்த போட்டியில நீங்க போட்டியில கூடவே இல்லை அப்படின்றத இப்ப விஜய் வந்து சொல்றது. இது வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு இவரை எப்படியாவது என்டிஏ கூட்டணியில வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைத்த பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய அடி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ கூட்டணிக்கு வரலன்றது கூட பிரச்சனை இல்லை, உன்னையெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கலை, உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உன்னை பத்தி பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி திமுக எதிர்ப்புல அதுல முன்னணியில நான் தான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கொள்றதுக்காக அது வந்து பேசுறாரு. இப்போ வந்து பாலை வந்து எடப்பாடிக்கும் அவர் நான் நயினார் நாகேந்திரன் முன்னாடியே வந்து தள்ளிட்டாரு. இப்போ அவங்க பதில் சொல்லணும், இல்லை உன்னோட நாங்கள் தான் திமுகவை கடுமையாக இருக்கிறோம், நாங்கள் தான் திமுகவை வீழ்த்தக்கூடிய வல்லமையான சக்தி அப்படின்னு அவங்க பேசி ஆகணும். அப்படி அவங்க விஜயை விமர்சிக்கலை அப்படின்னு சொன்னா விஜய் பேசுனது உண்மைன்னு ஆயிரும். அதனால எடப்பாடிக்கு வந்து இனி திண்டாட்டம் தான்.
ஆனால் இப்போ கருத்து கணிப்புகள்ல வந்து திமுக முதல் இடத்துல இருக்குது, இரண்டாவது இடத்துல அதிமுக தான் இருக்குது. சில இடங்கள்ல விஜய்க்கு கொஞ்சம் ஒரு முக்கியத்துவம் தெரியுது, ஒரு 2-3 தொகுதிகள்ல அதிமுகவோட மேல வராரு. அப்பவும் அது ரெண்டாவது இடம் தானே அப்படின்னு தானே சொல்றாங்க. இப்ப இதுக்கே இவ்வளவு அலப்பறை பண்ண முடியுமா?
அதாவது நீங்கள் இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு இல்லையா, இந்த எதிர்ப்பு வாக்குகளை யார் வந்து பிடிக்க போகிறாங்க அப்படின்றதுல தான் அதிமுகவுக்கும் விஜய்க்கும் வந்து போட்டி. இப்போ விஜய் இப்படியே எப்படி இருந்தாலும் விஜய்க்கு வருகின்ற வாக்குகள் என்பது அதிமுகவில் தான் வரணும். அதிமுக தான் திமுக எதிர்ப்பு எதிர்கட்சின்ற முறையில் அதுதான் பேசிட்டு இருக்குது. அந்த வாக்குகளை இவர் அதிகமாக கவருவார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அதிகமான வாக்குகளை கவரும் போது ரெண்டாவது இடத்துல வராரா மூணாவது இடத்துல வராரா அப்படின்றதுல அவங்களுக்கும் எடப்பாடிக்கும் விஜய்க்கும் வந்து போட்டி இருக்கலாம்.
ஒரு கடும் போட்டி, ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும்.
மூணாவது இடத்துக்கும் போட்டி இருக்கும். அதனால தன்னுடைய வாக்குகள் வந்து போகுது அப்படின்றது வந்து எடப்பாடிக்கு வந்து கவலை. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து விஜயை வந்து எது எப்படி நினைக்கிறாருன்னு சொன்னா, தன்னுடைய வாக்குகள் வந்து விஜய்க்கு போயிருன்னு சொல்லி அவர் விஜயை போட்டியா வந்து பார்க்குறாரு. எடப்பாடி வந்து தன்னுடைய வாக்குகள் விஜய்க்கு போயிருன்னு சொல்லி அவரும் விஜய் வந்து போட்டியா வந்து பார்க்குறாரு. விஜய் வந்து மேடையில் என்ன சொல்றாரு, நீங்க ரெண்டு பேருமே என் கூட போட்டியில இல்லை, நான் தான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், திமுகவோட நான் தான் போட்டி போடுறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அவரும் போட்டி போடுறத வந்து அதிமுகவும் நான் தமிழர் கூட தான் போட்டி போடுறாரே தவிர திமுக கூட அவர் போட்டி போடலை. ஏன் திமுக கூட போட்டி போடலைன்னா, இன்றைக்கு இந்த ஈரோடு பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து பிஜேபியை பத்தி ஒரு வரி கூட பேசல.
எதனால இல்ல அது சொல்றாருல, கொள்கை எதிரி யாரு
ஒரு கேள்வி வந்து கேட்கிறாரு, யாரு அப்படின்னா மக்கள் வந்து பிஜேபின்றாங்க, அரசியல் எதிரி யாருன்னா திமுக சொல்றாங்களே தவிர, இப்ப சமீப காலமாக இங்க இப்ப தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றம் பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்குது. ஒண்ணுமில்லாத ஒரு தூண்ல வந்து நீங்க தீபத்தை ஏத்தணும்னு சொல்லி சங்க பரிவாரங்கள் இந்துத்துவ அமைப்புகள் வந்து செஞ்சதை அந்த தனி நீதிபதி வந்து அதற்கு உத்தரவு போட்டு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. தமிழக அரசு உறுதியாக இருந்து அதை வந்து நடத்த விடலை. அப்படி நடத்த விட்டுருந்தா இன்னைக்கு வந்து தர்காவே இடிச்சிருப்பாங்க, இங்கே ஒரு அயோத்தி வந்து தோன்றி இருக்கும். இப்படிப்பட்ட சென்சிட்டிவான பிரச்சனையில வந்து எதுவும் பேசாம ஏன் பேசலை அப்படின்னு இது என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நேற்று ஒரு டிவி டிபேட்ல தவெக ஆதரவாளர் வந்து சொல்றாரு, நானும் போயிருந்தேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இது இந்துத்துவ அமைப்புகளுக்கும் தமிழக அரசுக்கும் உள்ள பிரச்சனை, தமிழக அரசு தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். ஏதோ ஒரு 10 பேர் போய் தீப்பந்தத்தை ஏத்துறதுக்கு வந்து விட்டுருந்தாங்கன்னா பிரச்சனையே வந்திருக்கிறாதுன்னு சொல்லி இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவாக பேசுறாரு. அதாவது தமிழக அரசு இதை கண்டுக்காம விட்டுருக்கணுமா, நீதிபதி உத்தரவின் பேர்ல போய் அந்த தூண்ல வந்து தீப்பந்தத்தை ஏத்திட்டு வந்துருச்சா இந்த பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிருக்குமா? இப்படி வெக்கங்கெட்ட முறையில வந்து தனது கொள்கை எதிரியோட இவர்கள் வந்து ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய அஜெண்டாவுக்கு இணங்கி போறார்கள், பொது வெளியில அவர்களை கண்டித்து பேச மறுக்கிறார்கள் அப்படின்றது ஒண்ணு.
மறுக்கிறாங்களா அல்லது பயமா?
பயம், மறுக்கிறது, பி டீமு, கள்ள கூட்டணி, நீங்க எந்த வார்த்தையில சொன்னாலும் அதனுடைய ரிசல்ட் என்ன இதுதான்.
இல்ல அவரு இல்ல டிவிகே டா அப்படின்லாம் சவுண்டா பேசுறாரு, அவங்க பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க விஜயினுடைய வீரத்தை நீங்க பார்க்கணும்னு சொன்னா கொஞ்சம் காலசக்கரத்தை பின்னோக்கி கொண்டு போய் தலைவா படத்துல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். டைம் டு லீட் அப்படின்னு கேப்ஷன் போட்டாங்க, பின்னாடி டைம் டு ரன்னு அந்த கேப்ஷனை மாற்ற வேண்டிய அளவுக்கு வந்து ஜெயலலிதா போட்டு விஜய் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டாங்க. இதுக்காக இவர் போய் கொடநாடு எஸ்டேட்ல வந்து ஒரு தவம் புரிந்தது என்ன, அம்மாவை பார்க்கறதுக்காக வெளியே காத்து கிடந்தது என்ன, அப்புறம் வீடியோ போட்டது என்ன, அந்த வீடியோவில் அவருடைய பாடி லாங்குவேஜும் இன்னைக்கு அவர் மேடையில் பேசுகிற பாடி லாங்குவேஜும் பார்த்தீங்கன்னா இவருடைய ரூட்டு வந்து அதுதான். அந்த விஜய் தான் இன்னைக்கு இப்படி பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இல்லை கரூருக்கு பிறகு என்ன என்ன நடந்து போச்சு? இப்போ அந்த இன்னைக்கு மீட்டிங்ல பேசும்போது விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா இந்த விஜய் மக்கள் பக்கம் நிற்பான் அப்படின்னு ரெண்டு கையை விரிச்சு வந்து சொல்றாரு. ஆனா கரூர்ல 41 பேர் செத்த போது மக்களோட நின்னாரா? ஓடிட்டாரே. 72 நாள் கமுக்கமா வீட்டுக்குள்ள இருந்தாரே. பனையூர் ஆபீஸுக்கு கூட அதிகம் வரலையே. பட்டம்பாக்க வீடு நீலாங்கரை வீடுன்னு மாறி மாறித்தானே வந்திருந்தாரு. அப்போ ஒரு மக்கள் பிரச்சனைன்னா இவர் வரமாட்டாரு அப்படின்றது சமீப காலத்தையே வந்து ரெக்கார்டு.
72 நாள் வரமாட்டாரு.
ஆமா, இங்க வந்து பஞ்சு டைலாக் பேசுறாரு, மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா விஜய் வந்து நிப்பான் அப்படின்னு சொல்லி. அதனால இவர் வந்து கொள்கை எதிரி, பிஜேபி வந்து அது ஒரு கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஒரு கொள்கைக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் இல்லைன்ற மாதிரி அவர் பேசுறாரே தவிர, உண்மையிலே இங்க உதாரணமாக இன்னைக்கு வந்து 100 நாள் வேலை திட்டம் இருக்கு. அதுல மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டாங்க. 90-10ன்னு இருந்த அந்த ரேஷியோவை மாத்தி 60-40ன்னு மாத்திட்டாங்க. இனி 60% நிதி உதவி தான் மத்திய ஒன்றிய அரசு செய்யும், 40% பணத்தை வந்து மாநில அரசு வந்து செய்யணும்.
இது மாநில அரசுக்கு மேலும் சுமை இல்லையா?
ஆமா, 4500 கோடி வந்து வருஷத்துக்கு நமக்கு வந்து செலவழியும். ஏற்கனவே மெட்ரோவா இருக்கட்டும், கல்வி நிதியா இருக்கட்டும், இப்படி பல இதில் நமக்கு வர வேண்டிய நிதி வந்து வரல, பேரிடர் நிவாரணத் தொகை வந்து வரல. இப்படி இருக்கும்போது இதுவும் ஒரு சுமையா வந்து வரும். அப்ப தமிழ்நாட்டில் வந்து நீங்க எந்த திட்டமும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி வந்து பிஜேபி என்டிஏ அரசு வந்து நாளொரு ஒன்றும் பொழுதொரு மேனியா ஒரு தாக்குதல் தொடுத்துட்டு இருக்கும்போது அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படின்னு சொன்னா விஜய் வந்து யாருடைய ஆளாக செயல்படுகிறார், யாருடைய ஆன்மாவாக செயல்படுகிறார் அப்படின்றத இந்த கூட்டத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
பெரியாரை பத்தி பேசியிருக்கிறாரு, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பத்தி பேசியிருக்கிறாரு, அதெல்லாம் விரிவுபடுத்திருக்கலாம்னு சொல்றாரு. மஞ்சள் விவசாயிகளுக்கு வந்து உள்ள பிரச்சனைகளை சொல்றாரு, நெசவாளர்களுக்கு
அதுக்கெல்லாம் மக்கள் கண்டுக்கவே இல்லை. இந்த பட்டியல் சொல்றாரு இல்லையா, அதான் அது பார்த்து படிக்கிறார்.
பார்த்து படிச்சாரு. அதெல்லாம்
ஈரோடு பிரச்சனை என்னன்னு வழக்கமாக ஒரு இடத்துல உள்ள பிரச்சனைகள் பற்றி பேசும்போது மக்கள் சைலண்டா இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை போல இருக்கு, இல்லைன்னா ஆமா பிரச்சனை இருக்கு கைதட்டவோ ஏதாவது பண்ணுவாங்க தவிர.
அவங்களும் எதுவும்
அதனால என்னன்னா திரும்பவும் விஜயை பார்க்க வந்த கூட்டம், விஜயை பார்த்து அவர் பஞ்சு டைலாக்கை பார்த்து ரசிக்க வந்த கூட்டம், அதுக்கு டான்ஸ் ஆடின கூட்டம், அங்கே வந்து ஏறுவதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவாக இருந்ததுனால ஏறி நடனம் ஆட முடியலையே தவிர மற்றபடி எல்லா ஊர்லேயும் நடந்த கூத்துக்கள் தான் இங்கேயும் வந்து நடந்துச்சு. ஆனால் நீங்கள் பத்திரிகைகள் வந்த செய்தியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடிநீர் வசதி ஏற்பாடு செய்திருந்தார்கள், கழிப்பறை வசதி ஏற்பாடு செய்திருந்தார்கள், கூட்டத்திலேருந்து வெளியே போகிறதுக்கு 17 நுழைவாயில்கள் இருந்தது, 1500 போலீஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இல்ல, எல்லா கூட்டங்களுக்கும் அப்படித்தானே இருக்கும்.
இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை மாதிரி பேசுறாங்க.
ஒரு கூட்டத்துக்கு போனா குடிக்க தண்ணி கொடுக்கறதெல்லாம் ஒரு சாதனையா ஐயா?
அது
ஆமா, அது ஒரு நியூஸா? அந்த நியூஸ் எல்லாம் வந்து தவெக கூட்டத்துக்கு வருதுன்னு சொன்னா இவர்கள் எவ்வளவு பெரிய தற்கொலை கூட்டம், கூட்டத்துக்கு தண்ணி கொடுக்கறதே ஒரு மாபெரும் சாதனைன்னு சொல்லிக்கிட்டா இவங்க உண்மையிலே நாளைக்கு வந்து ஒரு கற்பனையாக ஆட்சி அமைச்சாங்கன்னா தமிழ்நாடு எந்த கதியில ஆகும்?
நீங்க சொல்லும் போது எனக்கு திமுக இளைஞரணி மாநாடு நடந்தது. 1,30,000 பேரை வந்து திருவண்ணாமலையில கூட்டியிருந்தாங்க, வடக்கு மண்டல மாநாடு. அதுல வந்து சேர் உடையலன்னு சேர் கான்ட்ராக்டர் வந்து பேட்டி கொடுத்தாரு. இது வரைக்கும் இப்படி ஒரு செய்தியே வந்தது இல்லையா, சேர் உடையல, உடைஞ்சா செய்தி, உடையலைங்கிறது செய்தியா அப்படிங்கிற அளவுக்கு அதை ஒரு சூழல்.
அது தவெக அரசியல்ல வந்த பிறகு வந்து கூட்டத்துல சேர் உடையிறதா உடையலையா அப்படின்றது நீங்க ஒரு விவாத பொருள் ஆயிடுச்சு.
இல்ல, அதுக்காக தான் சேர் போடலன்றாங்க.
ஆமா ஆமா, சரி, அதுவும் உண்மையா இருக்கலாம். பாண்டிச்சேரிலையும் போடல, இங்கேயும் போடல. இனிமே இவங்க இந்த மாதிரி உடைப்பீங்க, சேரும் இருக்காது, ஏறுவதற்கான எந்த இது வசதிகளும் இருக்காது.
சேர் போட்டாதானடா உடைப்பீங்க.
அப்படி இருந்தால் தான் கூட்டம் நடத்த முடியும். இவங்களுடைய அந்த இவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை, சித்தாந்தம், அரசியல் தெளிவு, ஒரு குறிப்பான ஒரு பிரச்சனைகளை பார்க்கறது, இது எதுவுமே இல்லைன்றதுக்கு அந்த IRS Arunraj பேச்சு வந்து ஒரு உதாரணம். அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் இல்லாம எங்க தலைவர் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்றாரு. அட மூதேவி, பணக்காரனுக்கு என்னடா பிரச்சனை? பணக்காரனுக்கு என்ன பிரச்சனை? அவன் வந்து பணம் நிறைய வச்சிருக்கிறான், அவன் பசங்களை நல்ல படிப்பு படிக்க வைக்கிறான், நல்ல வாழ்க்கை வாழ்றான், சொந்தமா ஒரு வீடு வந்து வச்சிருக்கிறான். எப்படி விஜய் வாழ்றாரோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவருக்கும் ஏழைகளுக்கும் ஒரே மாதிரி வந்து உதவுவாராம். இப்படிப்பட்ட கொள்கையா வச்சுக்கிட்டு இந்த பிரிவினையை வந்து வச்சுக்கிட்டு அப்புறம் எங்க போறாங்க? அப்புறம் சாதி மதம் பார்க்க மாட்டாரு, எல்லா மதங்களையும் ஒன்னா பார்ப்பாரு, எல்லா சாதிகளையும் வந்து ஒன்னா பார்ப்பாரு. இந்த ஒன்னா பார்க்கறது அப்படின்றதே இது வந்து ஒரு பார்ப்பனிய பார்வை. ஏன் அப்படின்னு சொன்னா இங்க சமூகங்கள்ல ஒன்னா இல்லை, இங்க வந்து சமூகங்கள் ஏற்ற தாழ்வா இருக்குது. இப்போ உதாரணமா திருநெல்வேலியில வந்து இந்த நவீன் என்ற அந்த பையன் வந்து ஆணவ கொலையில வந்து படுகொலை செய்யப்படுறான். அதை பத்தி விஜய் வாய் திறந்தாரா? ஏன் வாயை திறந்தா அங்க வந்து முக்குலத்தோர் ஓட்டு வந்து நமக்கு போயிரும் அப்படின்ற பயம்.
பார்க்கவும் போல.
ஆமா, திருப்பரங்குன்றத்துல ஏன் பேசல? பேசிட்டா வந்து நம்ம இந்துத்துவ அமைப்புகள் பேசக்கூடிய அந்த இந்துக்கள்னு சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்புல வந்து நம்மளும் வந்து சிக்கிடுவோம், அந்த ஓட்டு நம்மளை விட்டு போய் இந்து விரோதி நம்மளை குத்திடுவான் அப்படின்ற அதுக்கு வந்து ஒரு பயம். இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவுகள்லாம் பார்க்காம ஒரே மாதிரியா பார்க்கணுன்ற பார்வையே தப்பு.
பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிக்கணும்.
நிக்கணும். இங்க வந்து முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக தான் பார்க்கப்படுறாங்க. அவர்கள் வீடுகள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்படுகிறது. அவங்க வந்து கைது செய்யப்பட்டவர்கள்லாம் எந்த விதமான முகாந்திரங்களும் இல்லாம பல வருடங்களாக சிறையில் வந்து வச்சிருக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் பிரச்சனைகளை பேசி அவங்க பக்கம் நிற்கிறதுக்கு பதிலாக இந்த பிரிவினை எல்லாம் இல்லாம அண்ணன் வந்து ஒரே மாதிரி பார்ப்பாராம். இப்ப இந்த ஒரே மாதிரி பார்க்கறது அப்படின்றதே இந்த இது வந்து பிஜேபியோட பார்வை தான். பிஜேபி எல்லா அட்டூழியங்களும் பண்ணிட்டு நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்குறோம், எந்த பேதமும் பார்க்கறது இல்லை இப்படின்னு தான் அவங்க வந்து பேசுறாங்க. திருப்பரங்குன்றத்துல கூட முஸ்லீம்கள் எதிர்க்கலையாம்.
அதனால வந்து என்ன பிரச்சனை, நாங்கள் போய் ஏற்றிட்டு வரோம். முஸ்லீம்கள் ஏன் இதை வந்து எதிர்க்கல? முஸ்லீம்கள் வந்து இதை எதிர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நீ என்ன செய்வ?
அதை வச்சு அரசியல்
அரசியல் பண்ணுவ. அதுதான் உன்னுடைய நோக்கம். அதை வைத்து கலவரம் செய்வதுதான் உன்னுடைய வந்து நோக்கம். இப்படி இருக்கும்போது இவங்க வந்து கொள்கை அப்படின்றதே இவங்களுக்கு கிடையாது அப்படின்றதுக்கு அருண்ராஜனுடைய ஒரு இது வந்து ஒரு உதாரணம். அடுத்தது நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர் பேசும்போது பெரியாருக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது அப்படின்னு வந்து திமுக தலைவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி அவர் வந்து பேசுறாரு. ஆனா அவருக்கு தமிழே தெரியாதுன்னு பல கூட்டங்கள்ல வந்து பேசியிருக்கிறாரு. இந்த உட்கட்டமைப்பை உட்டு கட்டமைப்பு இப்படிலாம் வந்து தமிழை கொலை செய்த ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து இதை வந்து பேசுகிறாரு. மொத்தமா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திமுகவை கடுமையாக எதிர்ப்பது, அதை ஒரு மேலோட்டமாக எதிர்ப்பது. திமுக சமூக வலைதளங்கள்ல கொடுத்த பதில்களுக்கு ஒண்ணுக்கு கூட பதில் சொல்லலை. நான் என்ன எப்படி செய்ய போறோம், என்ன செய்ய போறோம், அதை பத்தி ஒன்றும் சேரலை. மற்றபடி நீ காசு நான் மாசு, நீ தீய சக்தி நான் தூய சக்தி, இதோட கூட்டத்தை முடிச்சிட்டார்.
அவ்வளவுதான்.
ஆமா.
சரி, ஆனா அந்த மொட்டை வெயில வச்சு கூட்டம் நடத்துறாங்கிறத ஒரு வருத்தம்.
ஆமா, அதுக்கு சில பேருக்கு தொப்பி கொடுத்துருக்குறாங்க.
ஒரு சாயந்தரமா கொடை பிடிச்சிட்டு போடும் போல இருக்கு.
ஆமா, அடுத்தது கொடை கொடுப்பாங்க.
ஆமா, சரி, தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.